அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து காஞ்சி காட்டன் சாரீ. இது கொஞ்சம் பார்டர் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து 1 இன்ச் பார்டரும் கீழே வந்து 4 இன்ச் பார்டரும் கொடுத்துருப்பாங்க. கீழே உள்ள பார்டர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் நார்மலாக இருக்கிறத விட. இந்த சாரீ கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா இது பியூர் காட்டன் சாரீ. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் எத்தனை கலர் இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி 2லேருந்து 3 நாளில் உங்களுக்கு சாரீ கையில் வரும். சாரீ கையில் வந்ததும் நீங்கள் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அப்போ தான் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தருவோம், இல்லை ரீஃபண்ட் கொடுப்போம். இல்லைன்னா உங்களுக்கு வீடியோ இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ணி தர மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போட்டேன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.